இப்ப பாத்தீங்கன்னா ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறக்கும் பொழுதே பாத்தீங்கன்னா முப்பெரும் பெயர்ச்சி நடந்து முடிவாகிறது. ஒரு குறிப்பிட்ட ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடியே மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சனி பெயர்ச்சி ஆகிறது. அதுவும் ஒரு அருமையான பெயர்ச்சியாக மிதுனராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆனாலும் அதோட உணர்வை பெற முடியாமல், ஏன்னா குரு பன்னெண்டாம் இடத்திலேயே இருந்து மே பதினாலாம் தேதி குரு ராசிக்குள்ள வந்ததுல இருந்து ஒரு நல்ல திடமான ஒரு மைண்டு, ஒரு ஆரோக்கியமான ஒரு எண்ணங்கள், இதுவரை ஒரு எண்ணங்கள் அலைப்பாய் கொண்டிருந்த மிதுனராசிக்காரர்களுக்கு சற்று ஒரு உண்மையில நம்ம என்ன செய்யணும், எப்படி செய்யணும், எப்படி ஜெயிஞ்சு ஜெயிக்கலாம், நம்ம எந்த விஷயத்துல தப்பு பண்ணிட்டோம், அது எல்லாம் தெரியக்கூடிய ஒரு அருமையான ஒரு சுபகிரகமாகிய குருவே ராசிக்குள்ள வந்து ஜாதகருக்கு கொடுத்து அந்த எண்ணத்தை கொடுத்து அந்த தெளிவை கொடுத்து நல்வழியில் வழி நடத்த போகக்கூடிய ஒரு குரு வந்து ராசிக்குள்ளேயே வருவது ஜூன் மாதம் பிறக்கும் பொழுதே அந்த குரு உள்ள வருவது ஒரு அருமையான ஆரம்பத்தை கொடுக்குதுங்க ஜூன் மாதம். அதே சமயத்துல ராகு கேது பாத்தீங்கன்னா இதுவரை பத்தாம் இடத்துல இருந்த ராகு, நாலாம் இடத்துல இருந்த கேது தொழில் விஷயம், வேலை விஷயத்துல பல முயற்சிகள் எக்ஸ்பெரிமெண்டேஷன் பண்ணிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு ராகுவும் மூன்றாம் இடத்துக்கு கேது வருவது நல்ல ஒரு மாற்றம் தான். ஒன்பதாம் இடத்துக்கு ராகு வந்தாலும் குரு பார்வை பெறுவதும் அருமையான விஷயம். ஸோ இது மாதிரி அமைப்புகள் வந்து கோச்சாரத்துல ஆண்டு கிரகத்தின் பெயர்ச்சி வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிக உத்வேகத்துடன் உழைக்கக்கூடிய, இதுவரை ஏனோ தானண்டு இருந்த வேலைக்கு போறவங்களா இருந்தாலும் சரி, தொழில் அமைப்புகள்ல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இன்வெஸ்டர்ஸ் பெரிய பெரிய லெவல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவங்களா இருந்தாலும் சரி, மாணவர்களா இருந்தாலும் சரி, இனிமேல் கொஞ்சம் உத்வேகத்தோட ஒரு ஒரு மென்டல் கிளாரிட்டியோட ஒரு ஆம்பிஷனோட ஒரு இதுவரை நாம வந்து கொஞ்சம் அப்படி இப்படி இருந்துட்டோம், இனிமேல் வந்து நம்ம வந்து கொஞ்சம் சிறப்பாக செய்யணும், அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட்ஸு, அதுக்கு தகுந்த மாதிரி ஒர்க்கு எல்லாமே கொஞ்சம் சிரத்தையா செய்யக்கூடிய அமைப்புகள் வந்து கோச்சார் அமைப்புல மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து அது மூலமாக இந்த ரெண்டு வருஷத்துல நல்ல மேன்மை பெறக்கூடிய அமைப்புகளோட ஆரம்ப மாதமாக இந்த ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மிதுன ராசிக்காரர்களுக்கு வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறோம். ராசி அதிபதி எப்படி இருக்காருன்னு பாத்தீங்கன்னா பதினொன்னாம் இடத்துலயே வந்து மாத ஸ்டார்டிங்ல மிதுனத்துல இருக்கு, மேஷத்துல இருக்கிறார். பதினொன்னாம் இடத்துல வந்து இருக்கிறது தவறு இல்லை. ஆஹ் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளே ரிஷபத்துக்கு மாறுறார். ரிஷபத்துல இருக்கிறது அற்புதம். அப்புறம் மாதத்தின் லாஸ்ட் வாரம், அதாவது கடைசி வாரம் வந்து மிதுனத்துக்கே வரார், ராசிக்குள்ளேயே வரார். இந்த மூணுமே ஒரு நல்ல அமைப்பு தான். ஸோ ஜூன் மாதம் முழுக்கும் புதனின் சஞ்சாரங்கள் தப்பில்லை. அது மாதத்தின் கடைசி வாரத்துல குருவோட சேர்ந்து ராசிக்குள்ளே வர்றது பிரமாதம்.